நம்ம சேனல்லேருந்து வீடியோ போட்டோன்னே மெசேஜ் தவறாமல் வரணும்னு நினச்சிங்கன்னா ரெட் கலரில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. நிர்வாண கோலம் எந்த வகையிலும் ஆபாசமில்லை என்பதற்கு ரஷ்ய மியூசியத்தில் உள்ள அந்த ஓவியத்தை உதாரணமாக கூறலாம். வயதான ஒரு கிழவன் இளம்பெண் ஒருத்தியின் மார்பில் பால் குடித்து கொண்டிருக்கிறான். அருகில் ஒரு குழந்தையை கிழவி ஒருத்தி அழுத்தி பிடித்து கொண்டிருக்கிறாள். அதையும் மீறி அந்த குழந்தை பசியால் கதறிக்கொண்டிருக்கிறது. இந்த காட்சிக்கு பின்னணியில் கையில் துப்பாக்கியும் ஈட்டியும் ஏந்திய வீரர்கள் சிலர் உள்ளனர். இதுதான் அந்த ஓவிய காட்சி. இந்த ஓவியத்தில் கிழவன் பால் குடிக்கும் இளம்பெண் வேறு யாருமல்ல, அவனது மகளேதான். அருகில் உள்ள குழந்தை இவளது பால் குடி மாறாத குழந்தை. அந்த குழந்தையை பிடித்து அழைத்து கொண்டிருப்பவள் இந்த பெண்ணுக்கு தாய், கிழவனுக்கு மனைவி. இப்போது உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? படும்பாவி கிழவன் இப்படியே அநியாயம் செய்வான் என்று ரத்தம் கொதிக்கிறதா? ரொம்பவே ஆவேசப்படுவீங்க, ரொம்பவும் திட்டவும் செய்வீங்க. அப்படி அவசரப்பட வேண்டாம். இந்த காட்சியின் பின்னணி உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டது. ஆனால் துளியும் ஆபாசம் கிடையாது. அது எப்படி? இந்த படத்தில் மகளின் மார்பில் பால் குடிக்கும் கிழவன் ஒரு புரட்சிக்காரன். ஜார் மன்னருக்கு எதிராக புரட்சி செய்ததால் மன்னரின் வீரர்கள் அவனை கைது செய்துவிட்டனர். சிறையில் அந்த கிழவனுக்கு உண்ண உணவோ குடிக்க தண்ணீரோ கொடுக்கக்கூடாது என்பது மன்னர் உத்தரவு. பசியினாலும் தாகத்தினாலும் அவன் துடிதுடித்து சாக வேண்டும் என்பது அவனுக்கு விதிக்கப்பட்ட தண்டனை. கடிகாரம் வேகமாக சுத்துகிறது. கிழவனுக்கு பசி அதிகமாகிறது. தண்ணீர் தாகம் அதைவிட அதிகம் வதைக்கிறது. துடிக்கிறான், தோழுகிறான். காவலுக்கு நிறுத்தப்பட்ட வீரர்கள் யாரிடமும் துளியும் இரக்கம் வரவில்லை. அந்த நேரத்தில் கிழவனை பார்ப்பதற்காக அவனது கிழட்டு மனைவியும் அவர்களது மகளும் வருகின்றனர். மகளுக்கு குழந்தை பிறந்து சில மாதங்கள் தான் ஆயிருக்கிறது. அதனால் அவள் தன் குழந்தையும் கையோடு அழைத்து வந்திருந்தாள். சிறையில் கிழவன் படும் அவஸ்தையை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. கிழவன் தண்ணீர் தண்ணீர் என்று துடிக்கிறான். யாரும் கொடுப்பதாக தெரியவில்லை. கிழவியானவள் அருகில் காவலுக்கு நின்ற வீரர்களின் காலில் விழுந்து கெஞ்சுகிறாள், கதறுகிறாள். யாருக்கும் இரக்கம் வரவில்லை. அப்போதுதான் பொங்கி எழுகிறாள் கிழவனின் இளம் வயது மகள். கை குழந்தையை தாயிடம் ஒப்படைத்துவிட்டு அருகில் நின்ற பாதுகாப்பு தலைவனிடம் வருகிறாள். எங்கள் தந்தை தாகத்தால் உயிர் போக கிடக்கிறார், அவருக்கு கொஞ்சம் தண்ணீர் கொடுங்கள் என்று கெஞ்சி பதறுகிறாள். அவள் கேள்வியை வீரர்கள் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளவில்லை, உதாசனப்படுத்தி விடுகின்றனர். அடுத்ததாக அவள் அவர்களிடம் கடுமையாக வாதாடுகிறாள். எங்கள் தந்தைக்கு நாங்கள் தண்ணீர் தானே கொடுக்கக்கூடாது? ஆமாம். உறுதியாகத்தான் சொல்றீங்களா? ஆமாம், இதில் எந்த மாற்றமும் இல்லை என்கின்றனர் வீரர்கள். உடனே கீழே விழுந்து கிடந்த தந்தையை தூக்குகிறாள் அந்த மகள். அவரை கைத்தாங்களாக அழைத்து கொண்டு சற்று ஓரமாக ஒதுங்கி திரும்பிக் கொள்கிறாள். அப்பா, உங்களுக்கு தண்ணீர் தானே கொடுக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள். இப்போது நான் உங்களுக்கு தாகத்தை தண்ணீர் இல்லாமலேயே தணிக்கிறேன் என்றவள் சட்டென தனது மேலாடையை அவிழ்த்து போட்டாள். கை குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்து பல மணி நேரம் ஆனதால் அவளது இரு மார்பகத்தில் பால் நிரம்பி நிற்கிறது. அந்த மார்பகத்தில் தந்தையை பால் குடிக்க வைக்கிறாள்.
அவரது தாகத்தை தணிக்கிறாள் அந்த புரட்சிக்காரனுக்கு பிறந்த மகள். இந்த சம்பவத்தில் தந்தைக்கு மகள் தியாகி ஆகிவிடுகிறாள், தந்தை மகளிடம் குழந்தையாகி விடுகிறான். இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங்.